நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன காப்பாத்தணுங்கிறதுக்காக திரும்பவும் நீங்க அவங்க கிட்ட போய் மாட்டிக்கிட்டீங்கல்ல? ஏன் Ashwin? உங்களை எப்படியாவது நான் காப்பாத்துவேன். அவங்க உங்களை எங்க கூட்டிட்டு போயிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நீங்க எங்க இருக்கீங்களோ நான் அங்க வந்து உங்களை பார்ப்பேன்.
இந்த கிழிஞ்ச புடவையோட போன் எதுக்கு அடிக்கடி அன்அவைலபிள்லயே போயிட்டு இருக்கு? சரி போகட்டும், அத பத்தி நான் ஏன் கவலை பண்ணும்? வரட்டும் வரட்டும், அவளோட மெட்டர்னிட்டி ஹோமுக்கு தானே போயிருக்கா. ஆனா யாரா இருந்தாலும் கொஞ்சமாவது டிசிப்ளினா இருக்கணும் இல்லையா? ஒரு போன் கூட பண்ண முடியாது அவளால?
Hello
Hello, hi, bye bye.
அட மனோரமா, நீங்க தானே? இப்ப நான் உங்களை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
எதுக்கு திடீர்னு ஏன் ஞாபகம் உங்களுக்கு எதுக்கு வருது?
என்ன மனோரமா நீங்க என்ன பொய் சொல்ல வைக்காதீங்க. ஃபோன் பண்ணும்போது நான் ஒரு மரியாதைக்காக சொன்னேன், அவ்வளவுதான். அது வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு ஸ்ருதியும் பிரியாவும் ஞாபகத்திலேயே இருக்காங்க.
அதனால தானே அந்த அந்த கிழிஞ்ச புடவைய.
அவங்க பக்கத்துல இருந்தா போனை கொடுங்களேன், நான் பேசணும்.
வாட்? போனை நான் யார்கிட்ட கொடுக்கணும்?
அட என்னங்க நீங்க, Shruti இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன், அவகிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்.
அத்தை, நீங்க Shruti கிட்ட பேசுனீங்களா என்ன?
அது அது Shruti பாசிங் ரூமுக்கு போயிட்டு இருக்கா, கை கழுவிட்டு இருக்காளாம்.
ஆ சரி சரி, பரவாயில்ல சம்பந்தியம்மா, நான் கொஞ்ச நேரம் காத்திருக்கேன். கைய கழுவிட்டு வர்றதுக்கு அவளுக்கு என்ன ஒரு நாள் ஆக போகுது? அவளை வர சொல்லுங்க.
அது அது என்னன்னா, அவ ஹேண்ட்ஸ் மட்டும் வாஷ் பண்ணல, தண்ணி புடிச்சு வைக்கிறாளாம்.
அடடா பகவானே கிருஷ்ணா, உங்க வீட்டுல தண்ணி ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா என்ன? ஐய,
அம்மா அஞ்சலி, அது என்னன்னா, நான் Shruti கிட்ட சொல்றேன், உனக்கு கால் பேக் பண்ண சொல்லி, சரியா? நீ போய் பூஜைக்கு.
சரிங்க அத்தை, நீங்க சொல்லிடுங்க.
சம்மந்தியம்மா, அங்க தண்ணி பிரச்சனை அதிகமா இருக்குதுன்னா எங்க லட்சுமி நகர்ல இருந்து நான் புடிச்சு அனுப்பட்டுமா?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. Thank you, mention not. Hello, hi, bye bye bye.
எதுக்கு போனை கட் பண்ணாங்க? Shruti கிட்ட பேசணும்னு சொன்னா அதுக்குள்ள வச்சுட்டாங்க. இந்த மனோரமா ஏன் தான் இப்படி பண்றாங்களோ தெரியல.
கிழிஞ்ச புடவை அவளோட மெட்டர்னிட்டி ஹோமுக்கு போகலையா? அப்படின்னா வேற எங்க போயிருப்பா? அவளுக்கு பிரச்சனை எதுவும் வந்திருக்காதே.
என் ஃபோன் வேற ஆஃப் ஆயிடுச்சு. இப்ப நான் போலீஸ் கிட்ட போகலாம். அவனுங்க பாக்குறதுக்கு எப்படி இருந்தாங்கன்னு நான் சொல்லலாம். இல்ல வேண்டாம், அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே என் வீட்டுல இருந்து கிளம்புனேன். நான் அத்தை வீட்டுக்கு போலங்கிற விஷயம் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்க. முதல்ல நான் வீட்டுக்கு போறது நல்லது.
இந்த கிழிஞ்ச புடவை அப்படி எங்கதான் கான் வெண்ட் ஆயிட்டானே தெரியலையே. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாமா? அவங்களுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் சொல்லணும். Ashwin தம்பிய பத்தி, டிடெக்டிவ் மனோரமாவை பத்தி. அதெல்லாம் வேணாம். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையும் இதை பத்தி சொல்லி ஆகணும்னு தோணுது. கிழிஞ்ச புடவைக்காக இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா ஒருவேளை கிழிஞ்ச புடவை Ashwin தம்பி ரெண்டு பேருக்கும் ஏதாவது உயிருக்கு ஆபத்துனா? Hello, hi, bye bye.
ஆமா பிரியா, இன்னைக்கு அஜய் கூட சேர்ந்து மத்தியான சாப்பாட்டுக்கு வெளியே போக போறியா என்ன? சொல்லு. அதுதான் காலையில இருந்தே உன் முகம் ஜொலிச்சிட்டு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா போயிட்டு இருக்கு. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. கிழிஞ்ச புடவை எப்போ போனா அவ போய் கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் ஆயிருக்கும். இப்ப எனக்கும் ரொம்ப ஸ்கேர்டா இருக்கே. எனக்கு தெரிஞ்சு இதுதான் சரியான நேரம். எல்லார்கிட்டயும் நான் போய் ட்ரூத்த சொல்லி ஆகணும். Come on Manorama, action.
சிஸ்டர், ஒரே மசாலா நிறைஞ்ச விஷயம். இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த மசாலா புரோட்டாவை நீ சாப்பிடுறியா சொல்லு?
Hello, hi, bye bye. Attention please. உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்ன விஷயம் மனோரமா? உன் பிறந்த வீட்டுக்கு போறியா என்ன?
அத்தம்மா, கொஞ்சமாவது சீரியஸா பேசுங்க. நான் ஜோக்ஸ் பண்ணல. அம்மா அஞ்சலி, நான் கிழிஞ்ச புடவையோட மெட்டர்னிட்டி ஹோமுக்கு ஃபோன் பண்ணப்போ அப்போ
அப்ப என்ன மனோரமா?
நான் ஃபோன் பண்ணப்போ அது நான் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணேன்னா, do not interruption please.
அம்மா Shruti.
ஆமா அத்தை, நானும் அதை பத்தி தான் சொல்ல வந்தேன். அது வந்து நம்ம Shruti, நம்ம Shruti இருக்காள், அவ
அத்தை,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Thank God நீ வீட்டுக்கு வந்துட்ட. உனக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
மனோரமா, Shruti க்கு ஏதாவது ஆயிருக்கும், அவ ஏதோ பிரச்சனையில இருக்கான்னு ஏன் நினைக்கிற?
Shruti, உனக்கு ஒன்றும் ஆகலல்ல? ஏன் உன் ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
அக்கா, நான் நல்லதா இருக்கேன். உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இதத்தான் நான் சொல்ல நினைச்சேன். ஐ மீன், நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
நேத்து நான் இங்கிருந்து வெளியில போனப்போ அது வந்து Ashwin.
சின்னக்கு என்ன? Shruti, சின்னக்கு என்னாச்சு?
Shruti அம்மா, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
Shruti, நீங்க என்ன சொல்ல வந்தீங்க? அத முதல்ல சொல்லுங்க.
அக்கா, அது வந்து ஒரு நிமிஷம் அக்கா. ஹலோ
Ashwin உயிரோட தான் இருக்கான். அதுவும் இப்ப மட்டும்தான். இந்த விஷயத்தை பத்தி நீ யாருக்கிட்டையும் சொல்லாம இருக்கிற வரைக்கும் தான் அவன் உயிரோட இருப்பான். யார்கிட்டயும் நீ எதுவுமே சொல்லக்கூடாது. அதையும் மீறி சொன்ன நாங்க அவனை கொன்னுடுவோம்.
ஹலோ ஹலோ, கட் ஆயிடுச்சு.
என்னாச்சு Shruti? யார் போன்ல?
என்னாச்சு Shruti?
Shruti, சின்னாவுக்கு என்ன என்னன்னு சொல்லுங்க Shruti, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அக்கா, நேத்து Ashwin ஃபோன் பண்ணியிருந்தாரு.
நிஜமாவா?
ஆமாக்கா.
அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் சின்னாவை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். சின்ன எப்படி இருக்கான்? அவன் எப்ப திரும்ப வரானா? ராத்திரி தவறாம அவன் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறான்ல? ஒண்ணு தெரியுமா, அவன் இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் அவனுக்கு என்னை பத்தின ஞாபகமே வரல. ஒரு தடவை கூட போன் பண்ணவே இல்ல.
நீ எதுக்காக ராணியம்மா இந்த மாதிரி கத்துற? இப்பதானே Shruti வந்திருக்காங்க. இப்படி அவங்கள கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க?
அக்கா, நீங்க கவலைப்படாம இருங்க. Ashwin மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்புறம் அவரோட பிசினஸ் விஷயம் முடிஞ்சதும் திரும்பி வந்துடுறேன்னாரு.
பாத்தியா? போதுமா? இப்ப சந்தோஷமா ராணியம்மா? எதுக்கு இப்படி தேவையில்லாம பதட்டப்படுற?
நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ஆனா Shruti, உன்னோட ட்ரெஸ் எப்படி இவ்வளவு அழுக்காச்சுமா?
பாட்டி, அது வந்து நான் அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன்ல.
எங்கேயாவது விழுந்துட்டியா என்ன? எப்ப பார்த்தாலும் உருண்டு புரண்டு விழுந்துகிட்டு இருப்பேன். Hello, hi, bye bye.
ஆமாம் பாட்டி, அது வர வழியில நான் கீழே விழுந்துட்டேன். நான் இருக்கேனே.
Shruti, நான் போய் உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்க்கா, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு அடியெல்லாம் படல, ட்ரெஸ் தான் அழுக்காயிடுச்சு. நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்க்கா.
பிரியா, நீயும் ரெடி ஆயிடு. நம்ம ரொம்ப தூரம் போனோம் and I don't want be late.
சரிங்க.
நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, நாம ஒன்னாவே உட்காந்து சாப்பிடலாம்.
இல்ல இல்லக்கா, நான் அத்தை வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நான் போயிட்டு வந்துடுறேன்.
மனோரமா, நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னல, நீ ஏதோ Shruti யோட வீட்டுக்கு ஃபோன் பண்ண, அதுக்கப்புறம்
அதுவா, நான் கிழிஞ்ச புடவையோட மெட்டர்னிட்டி ஹோமுக்கு ஃபோன் பண்ணேன். அப்ப எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, அங்க இப்ப கூட வாட்டர் ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்காம். அதனாலதான் நீங்க கூட பாத்தீங்கல்ல கிழிஞ்ச புடவை என்ன ஸ்டேட்டஸ்ல வந்தான்னு. Hello, hi, bye bye.
இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. போலீஸ் கிட்ட போறதா இல்ல டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட போறதா தெரியல.
கிழிஞ்ச புடவை, what is happening? என்கிட்ட இருந்து நீ எதை மறைக்க பாக்குற? எனக்கு நல்லா தெரியும், you telling lies. நேத்து நைட்டு நீ உன்னோட மெட்டர்னிட்டி ஹோமுக்கு போகவே இல்லை. கொஞ்சம் இருந்திருந்தா நான் எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லியிருப்பேன். சரியான நேரத்துக்கு நீ வந்து பொய்ய சொல்லி சமாளிச்ச. ஏன் கிட்ட, உன்னோட இன்வெஸ்டிகேஷன் பார்ட்னர் கிட்டயே நீ பொய் சொல்றியா? Not fair. Hello, hi, bye bye.
நான் வேற என்னதான் செய்யறது அத்தை? யார்கிட்டயும் என்னால எதுவும் சொல்ல முடியாது.
Okay okay, relax, no more tears please. இவ்ளோ டியர்ஸ் உன்னோட கண்ணுல இருந்து வந்தா என்னால ஹேண்டில் பண்ண முடியாது. Excuse me. Okay, வா வா, சிட், உட்காரு. இப்ப சொல்லு, நேத்து ராத்திரி எங்க போயிருந்த? வேர் வேர் you? அப்புறம் Ashwin தம்பி கிட்ட ஏதாவது பேச முடிஞ்சுதா?
அத்தை, அது நேத்து நைட் நான் Ashwin ஐ நேர்லயே பார்த்துட்டேன்.
What? வேர்? எப்படி? Ashwin தம்பி எங்க இருக்கான்? அவன் எதுக்கு உன் கூட சேர்ந்து வீட்டுக்கு வரல?
என்ன காப்பாத்துறதுக்காக அவரு திரும்பவும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டென்ஷன் ஆகாம இரு. Oh hi Abeeb, carry on carry on.
ஓ hi. ம்.
வா. ஹாய், எப்படி இருக்கீங்க? குட். பிரியா, நீ நார்மலா இரு. மோஸ்ட்லி இங்க இருக்கிற எல்லாமே வெஜிடேரியன் தான். யாரும் ஒன்னும் சாப்பிட மாட்டாங்க. வா போலாம். Hi mister Giri, how are you?
Hi, I am fine.
Priya, இவர் மிஸ்டர் கிரி. நம்ம இன்னொரு ஃபேக்டரியை இவர் தான் பார்த்துக்கிறாரு.
Nice to meet you. Meet my wife Shikha. Mister Mehta வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அஜய், போய் அவரை மீட் பண்ணலாமா?
Yeah of course. Priya, நான் இப்போ வந்துடுறேன். சேர்ந்து லஞ்ச் சாப்பிடலாம். ஓகே, போலாமா?
ஷியர்.
வெயிட்டர், நீங்க வைன் குடிக்கிறீங்களா?
இல்லைங்க.
Ladies, she's Priya, Ajay's wife, and this is Riya, Meenakshi, and this is Ritu. <laughs> Excuse me. எடுத்துக்கோ. It's okay.
என்ன காப்பாத்துறதுக்காக அவர் திரும்பவும் அங்க போய் மாட்டிக்கிட்டாரு.
இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கு. முதல்ல நீ என் கூட வா. இப்பவே நாம நம்ம வீட்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் ட்ரூத்த சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம நம்ம உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்.
இல்ல வேண்டாம் அத்தை, யார்கிட்டயும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஏன் சொல்லக்கூடாதுங்கிற?
நான் வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு போன் வந்துச்சுல்ல, அதுல என்ன சொன்னா நான் வாயை மூடிட்டு யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம இருந்தேன்னா Ashwin உயிருக்கு எந்த ஆபத்தும் வராதான். ஆனா அவரை பத்தி நான் யார்கிட்டயாவது சொன்னா அப்போ இப்ப நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அத்தை. அதுவும் இல்லாம என்ன செய்யறது நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி எதுவுமே செய்யாம என்னால இருக்க முடியாது. நாம ஏதாவது செஞ்சாகணும். ஆனா என்ன செய்யறதுன்னு தான் எனக்கு புரியல. நாம அவரை காப்பாத்த கண்டிப்பா ஏதாவது பண்ணணும் அத்தை. அவர் திரும்பி வரணும். இந்த வீட்டுல அவர் பாதுகாப்பா இருக்கணும்.
எப்படியாவது நம்ம அஸ்வினை காப்பாத்தலாம், நிச்சயமா காப்பாத்தலாம். இந்த நேரத்துல நீ இப்படி அழுதுட்டு இருந்தா அது முடியாது. உன்னை நீயே கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கணும்.
அவரை நான் போக விட்டுருக்க கூடாது. என் தலையில அடிச்சு அவர் அந்த மாதிரி செஞ்சுட்டாரு. நான் ஏதாவது பண்ணிருக்கணும், சண்டை போட்டிருக்கணும், இல்ல நான் அவரை அடிச்சிருக்கணும். இப்ப என்ன பண்றது?
பரவாயில்ல Shruti, உன்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணல. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பா நமக்கு சக்சஸ் கிடைக்கும். Manorama detective is with you. Okay, இப்ப நாம அந்த அஸ்வினுக்கு ஹலோ ஹாய் சொல்லணும். அப்புறம் அந்த கிட்னாப்பர்ஸ்க்கு பாய் பாய் சொல்லணும். புரியுதுல்ல?